இயக்குனர் விக்னேஷ் ராஜாவுடன் நடிகர் dhanush கூட்டணி அமைக்கப் போவதாக புதிய அப்டேட் வெளியாகியுள்ளது. கடந்த ஆண்டு அசோக் செல்வன், சரத்குமார், நிகிலா விமல் ஆகியோரின் நடிப்பில் போர் தொழில் என்னும் திரைப்படம் வெளியானது. இந்த படத்தை அறிமுக இயக்குனர் விக்னேஷ் ராஜா இயக்கியிருந்தார். அப்ளாஸ் என்டர்டைன்மெண்ட் நிறுவனம் தயாரித்திருந்த இந்த படம் வசூல் ரீதியாகவும் விமர்சன ரீதியாகவும் பெரும் வரவேற்பை பெற்றது. கிரைம் த்ரில்லர் கதைக்களத்தில் வெளியான இந்த படம் ராட்சசன் படத்திற்கு பிறகு பெரிய அளவில் பேசப்பட்டது. அடுத்ததாக இயக்குனர் விக்னேஷ் ராஜா கடந்த சில தினங்களுக்கு முன்பாக மீண்டும் அசோக் செல்வன் நடிப்பில் புதிய படம் ஒன்றை இயக்கப் போவதாக சொல்லப்பட்டது. மேலும் படம் தொடர்பான அப்டேட் எதுவும் வெளியாகவில்லை. இந்நிலையில் சமீபத்தில் கிடைத்த தகவல் என்னவென்றால் விக்னேஷ் ராஜாவுடன் நடிகர் dhanush கூட்டணி அமைக்கப் போவதாக புதிய அப்டேட் கிடைத்துள்ளது. இது தொடர்பான பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருவதாகவும் தெரிய வந்துள்ளது. அதே சமயம் இந்த புதிய படத்தை வேல்ஸ் நிறுவனம் தயாரிக்க வாய்ப்புள்ளதாகவும் செய்திகள் பரவி வருகிறது. இருப்பினும் இது தொடர்பான அறிவிப்பு இனி வரும் நாட்களில் வெளியாகும் என்று நம்பப்படுகிறது. நடிகர் dhanush தற்போது குபேரா படத்தில் நடித்து வரும் நிலையில் அடுத்ததாக தேரே இஷ்குமே என்னும் திரைப்படத்தில் நடிக்க உள்ளார். இன்னும் பல படங்களில் கமிட் ஆகியுள்ளார் dhanush. எனவே dhanush தனது முந்தைய படங்களின் கமிட்மெண்ட்டுகளை முடித்த பின்பு போர் தொழில் பட இயக்குனர் விக்னேஷ் ராஜா இயக்கத்தில் நடிப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. tamilcinema மட்டுமல்லாது உலகளவில் பிரபலமான நடிகராக இருக்கின்றார் dhanush. கோலிவுட், பாலிவுட், ஹாலிவுட் என பல மொழிகளில் பல படங்களில் நடித்து வருகின்றார் dhanush. அந்த வகையில் தற்போது தன் 50வது திரைப்படமான ராயன் பட வேலைகளில் பிஸியாக இருக்கின்றார் dhanush. சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் AR ரகுமானின் இசையில் உருவாக்கும் இப்படம் தற்போது ரிலீஸுக்கு தயாராக இருக்கின்றது. ஜூன் மாதமே இப்படம் வெளியாக இருந்த நிலையில் தற்போது இப்படத்தின் ரிலீஸ் ஜூலை மாதத்திற்கு தள்ளி போயுள்ளது. ஜூலை கடைசியில் ராயன் திரைப்படம் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. குறிப்பாக பவர் பாண்டி படத்திற்கு பிறகு 7 வருடங்கள் கழித்து மீண்டும் ராயன் படத்தின் மூலம் dhanush இயக்குநராக களமிறங்குகிறார். இதுவும் படத்தின் மீதான எதிர்பார்ப்பை பல மடங்கு உயர்த்தியிருக்கிறது. இதைத் தொடர்ந்து dhanush அடுத்ததாக குபேரா என்ற படத்தில் நடித்து வருகின்றார். சேகர் கம்முலா இயக்கத்தில் தமிழ் மற்றும் தெலுங்கு என இரு மொழிகளில் உருவாக்கும் இப்படத்தில் dhanush உடன் இணைந்து ராஷ்மிகா, நாகார்ஜுனா ஆகியோர் நடித்து வருகின்றார். இதை தவிர இசை ஞானி இளையராஜாவின் வாழ்க்கை வரலாற்று திரைப்படத்திலும் நடிக்க உள்ளார் dhanush. அருண் மாதேஸ்வரன் இயக்கத்தில் உருவாக்கும் இப்படத்தின் படப்பிடிப்பு டிசம்பர் மாதம் துவங்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்நிலையில் அடுத்தடுத்து பல படங்களில் நடிக்க கமிட் ஆகியிருக்கும் dhanush மேலும் ஒரு படத்திலும் தற்போது கமிட் ஆகியிருக்கிறார். இதையடுத்து இப்படத்திற்காக dhanush வாங்க போகும் சம்பளம் தான் கோலிவுட்டில் பரபரப்பாக பேசப்பட்டு வருகின்றது. இப்படத்தில் நடிப்பதற்காக dhanush நாள் ஒன்றிற்கு 1 கோடி சம்பளமாக வாங்க இருப்பதாக தகவல்கள் வருகின்றன. அந்த வகையில் இப்படத்திற்கு 50 நாளைக்கு மேல் dhanush கால்ஷீட் கொடுத்துள்ளாராம். எனவே dhanush இன் சம்பளம் 50 கோடிக்கு மேல் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த தகவலை கேள்விப்பட்டு கோலிவுட் வட்டாரமே ஷாக்கில் இருக்கின்றது. பலரும் சிவகார்த்திகேயன் தான் vijay யின் இடத்தை பிடிப்பார் என சொல்கின்றனர். ஆனால் dhanush சத்தமே இல்லாமல் தளபதியின் இடத்தை பிடிக்க காய் நகர்த்தி வருவதாக சிலர் பேசி வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.